ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு 2025 விபரீத ராஜயோகம் நிச்சயமாக உண்டு. கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்க அதீத யோகத்தையும் நன்மையையும் அனுபவிக்க தயாராக. ஒரு விதத்தில் நீங்கள் பணம் காசெல்லாம் கூட சிலருங்க பெருசாக எதிர்பார்க்க மாட்டாங்க. மன நிம்மதி, மனக்குழப்பம் இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்க்கையை கொஞ்சம் ரசித்து ருசித்து வாழ்ந்தால் போதுங்க. பெருசாக ஆசை லட்சியம் எல்லாம் கிடையாது. நிம்மதியாக இருக்கிற கொஞ்சம் காலம் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும் அப்படின்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது ஒரு சொர்க்கம் தான். அதாவது எனக்கு பணம் காசு தான் வேணுன்றவங்களுக்கும் இது நிச்சயம் கை கொடுக்கக்கூடிய ஒரு பலன் இருக்குது. அவர்களுக்கு அதிலும் ஆதாயம் உண்டு. பணம் காசு கிடைக்காமலாம் போயிடாது. பணம் காசு ரொம்ப ரொம்ப நல்லாவே சேரும். ஒரு விதத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் அடைவாங்க. ஏன்னா இந்த ஆண்டு கேது பயிற்சி ஒரு விதத்தில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியை பார்க்குறதுலேருந்து மீளக்கூடியது. ஏன்னா சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நிச்சயமாக மனசளவில் ஒரு சுகமேன்மை உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களும் பிரச்சனையை கொடுக்கும். கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அதற்கு இரட்டிப்பான நேரங்கள் துன்பங்களும் கவலைகளும் மனதை சூழ்ந்து ஏமாற்றங்களும் வருத்தமும் மனதில் நிறைந்திருக்கும். இதான் வந்து உண்மை. அதனால் அந்த மன நிம்மதி சந்தோஷம் நிச்சயமாக இந்த ஆண்டில் உண்டு. ஏன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு அனைத்து கிரகங்களின் நகர்வும் இருக்கிறதுனால இது ஒரு ராஜ வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு கேதுவின் பார்வை நிவர்த்தி ஆகிறது நிச்சயமாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பத்தை ஒரு தெளிவுபடுத்தும். ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. எதன் மீதும் ஒரு பற்றற்று இருக்கக்கூடிய விருச்சக ராசி எல்லாத்தின் மீதும் பற்று கொள்வாங்க. வாழ்வியல் ரசித்து ருசித்து வாழ்கிறதுக்கான அந்த அமைப்பு இருக்கும். சனியை பொறுத்தளவுக்கு எந்த விஷயத்தில் ஆசைப்பட்டாலும் அது கிடைக்காம செய்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருந்ததுனால நீங்கள் ஆசைப்பட்ட எதையுமே கடந்த காலகட்டம் அனுபவிச்சிருக்க முடியாது. மீறி அது கிடைச்சிருந்தாலும் அதை சந்தோஷமாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்க முடியாது. ஏதேனும் ஒரு குறை, ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு நல்லது நடந்து அதற்கு இரண்டு கெடுதலை அனுபவிச்சுட்டு இருந்தால் அந்த சந்தோஷத்தை நீங்கள் எப்படி அனுபவிக்க முடியும்? அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசிக்கு இனி வரும் காலம் படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். வாழ்வியல் வெற்றி உண்டு. மன நிம்மதி சந்தோஷத்துக்காக இயங்கிட்டு இருந்தவங்களுக்கு அது ஒரு பூர்த்தியாகும். நிச்சயமாக அது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயமே கூட. அது வந்து உங்களுக்கு அதை எதிர்பார்க்குறவங்களை பொறுத்து. எனக்கு பணம் தான் முக்கியன்ற விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது பெரிய மாற்றத்தை தந்த மாதிரி இருக்காது. இல்லைங்க, எனக்கு மன நிம்மதி வேணும், எனக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, அதாவது கூழோ கஞ்சியோ கையில் இருக்கிறத குடிச்சிட்டு எவனுக்கும் எந்த பதிலும் சொல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை எனக்கு போதும். நான் விதவிதமாக சாப்பிட்டுட்டு 100 பேருக்கு பதில் சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறது எனக்கு வேணாம் அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சொர்க்கம், நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த கேதுவின் தொடர்பு உங்களுக்கு மன குழப்பத்தையும் ஒரு தெளிவற்ற நிலையும் எதிலும் ஒரு பிடிப்பற்றது, அடுத்தவங்களை பார்த்து கோவப்படுறது, அடுத்தவங்களை பார்த்து போராமப்படுறதுன்னு உங்களுடைய இயல்பையும் குணத்தையும் அது கெடுத்திருக்கும். குணக்கேட்டை ஏற்படுத்தி எவ்வளோ ஏமாற்றங்களை கொடுத்துருக்கும். பட் இனி வரும் காலம் நிச்சயம் ரொம்ப நல்லாயிருக்கும். எதை பற்றியும் பெருசாக போட்டு குழப்பிக்காதீங்க.
நிச்சயம் நல்லது நடக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் தெளிவாக சிறப்பாக சரியாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.